There was blood pouring everywhere, and yet, in a certain way, I felt very safe because I had God on my side. I felt that. Not supposed to be here tonight. Not supposed to be here.
இப்போது நான் உங்கள் முன் உயிரோடு நிற்கிறேன் என்றால் அது தேவன் எனக்கு தந்த கிருபைதான் என்று பேசியுள்ளார் துப்பாக்கிச் சூட்டிலிருந்து நூலிழையில் தப்பித்த அமெரிக்க முன்னாள் அதிபர் trump அவர்கள். அவர் கூறியிருப்பதாவது, ஜூலை பதிமூன்று அன்று நான் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு மக்கள் முன்னிலையில் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது என்னை நோக்கி திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. எங்கிருந்தோ வந்த ஒரு துப்பாக்கி குண்டு என் காதை பதம் பார்த்து சென்றது. கடவுளின் கிருபையால் நான் துப்பாக்கி சூடு நடப்பதற்கு சற்று முன்னர் என் தலையை வலது பக்கமாக திருப்பினேன். அந்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் நான் இன்று உயிரோடு இருக்கிறேன். அந்த நேரத்தில் கடவுள்தான் என்னுடன் இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் நான் தலையை திருப்பாமல் இருந்திருந்தால் அன்றுதான் என்னுடைய கடைசி நாளாக இருந்திருக்கும். நான் ஒரு நூலிழையில் உயிர் தப்பி இருக்கிறேன். கடவுள் எனக்கு பக்கபலமாய் இருக்கிறார். நான் இன்று உயிரோடு இருக்கிறேன் என்றால் அது மிகப்பெரிய அதிசயம்தான். அது கடவுளால் நடந்தது, கடவுளின் கிருபையினால் நடந்தது என்று கூறியுள்ளார். துப்பாக்கி சூட்டிற்கு பிறகு தனது முதல் உரையில் trump அவர்கள் என்ன பேசப் போகிறார் என்று மக்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் அவர், நான் உயிர் பிழைத்ததற்கு காரணம் கடவுளின் கிருபைதான், கடவுள் என்னுடன் இருக்கிறார் என்று பேசி கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளார். இதை கேட்ட மக்களும் கடவுளின் கிருபையை எண்ணி நெகிழ்ச்சி அடைந்துள்ளனர். trump அவர்கள் இன்று இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தும் உயிருள்ள சாட்சியாக இருக்கிறார்.